ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் முப்பதுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்திக்கும் தீபாவும் ஆட்டோவில் வரும்போது பார்த்தீங்கன்னா தீபா வந்து சார் எனக்கு பசிக்குது சார், எங்கேயாச்சும் ரோட்டு கடை இருந்தால் நிப்பாட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் சரி வாங்க நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா பார்த்து நீங்கள் இந்த மாதிரி ஹோட்டல்லாம் சாப்பிட்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, சார் நான் சில டைமில் இந்த மாதிரி ஹோட்டலில் தான் நான் சாப்பிடுவேன், இங்கே சாப்பிட்ற டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும், இந்த மாதிரி சாப்பாடு சார் நமக்கு எங்கே தேடி போனாலும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக் சார் எனக்கு இன்னும் ரெண்டு தோசை ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் கேட்குறாங்க, இவ்வளோ தானா இல்லை வேறு ஆசை எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தீபா சொல்கிறாங்க, சார் ரோட்டில் எதுவும் வண்டி வருதான்னு பாருங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக ஒரு குல்பி வண்டி வருது. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் சார் அந்த வண்டியை நிப்பாட்டுங்க சார், ஆளுக்கு ரெண்டு குல்ஃபி வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் டக்குன்னு அந்த வண்டியை நிப்பாட்டி தீபாவுக்கு ரெண்டு குல்ஃபி வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் தீபாவும் சேர்ந்து அந்த குல்ஃபியை மாறி மாறி சாப்பிட்றாங்க. அப்போ தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து அந்த வழியாக ஒரு ஆட்டோ ஒன்று வருது. பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனந்த் அருணும் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல் ஆனந்த் வந்து வீட்டுக்கு வராங்க. ஆனந்த் வந்து வீட்டுக்கு வந்த உடனே டக்குன்னு மீனாட்சியை தேடுறாங்க. மீனாட்சியை பார்த்தா எங்கேயுமே காணோம். யார்கிட்ட கேட்குறேன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மல்லிகைப்பூவும் அல்வாவுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீனாட்சி இல்லைனத்தோட நேராக அதை ரூமுக்கு கொண்டுக்கிட்டு போகிறாங்க. ரியா வந்து உடனே ஆனந்த் வந்து நமக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அல்வா வந்து சாப்பிட்டுறாங்க மல்லிகைப்பூ தலையில் வச்சுக்கிட்டு. ஆனந்த் இதை பார்த்த உடனே செமையாக கோப்பிட்டு ரியா வந்து அடிச்சிட்றாங்க. எதுக்கு இப்போ ஆனந்த் என்னை தேவையில்லாமல் அடிக்கிறீங்க, நீங்கள் எனக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரியா. நான் ஒன்றும் உனக்கு வாங்கிட்டு வரல, என்னோடய பொண்டாட்டி மீனாட்சிக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதோட ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்றாங்க ரியா. என்ன சொல்கிறீங்க ஆனந்த், அவள் தான் உங்கள் மூஞ்சில் தாலியை கழட்டி வீசிட்டு போனாலும் என்னம்மா நீங்கள் அவளை பொண்டாட்டியாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், அவளோட வயத்துக்குள்ளே வளர்றது என்னோடய வாரிசு, எங்கே என்னோடய பொண்டாட்டி மீனாட்சி அப்படின்னு ரியாவை பார்த்து கேட்குறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே கார்த்திக் கீழே ரூமை விட்டு கீழே வந்து அபிராமி கிட்டே கேட்குறாங்க, அம்மா என் பொண்டாட்டி மீனாட்சி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டதோட அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக என் பிள்ளை ஆனந்த் வந்து தெரிஞ்சிட்டான், இப்போயாவது அவன் பொண்டாட்டி மீனாட்சியை பற்றி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து ரூமில் தான்ப்பா இருக்கா, நீ போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா உடனே மேலே போய்ட்டு மீனாட்சி ரூமில் போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் காட்டுறாங்க. அப்போ ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறாங்க, அக்கா அந்த மீனாட்சியை வந்து நீங்கள் நல்லா தானே கட்டி போட்டிருக்கீங்க, அவள் வந்து எப்படியும் அவுத்துக்கிட்டு வந்துட மாட்டாள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் சூப்பராக அவளை கட்டி போட்டிருக்கேன், கண்டிப்பாக அந்த ஃபேக்ட்ரியை விட்டு அவள் வெளியில் வரமாட்டாள், கண்டிப்பாக அந்த குடோனுக்குள்ளே தான் இருப்பாள், அதை விட்டு வர முடியாது அவனால். ரியா நீ ஒன்றும் கவலைப்படாத, மீனாட்சி வந்து மயக்கத்தில் இருப்பாள், அவளுக்கு மயக்கம் தெளிகிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், நம்ம ஈவினிங் போய்ட்டு மீனாட்சி எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, இல்லைக்கா ஆனந்த் வந்து மீனாட்சியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் வீட்டில் எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருவாங்க, கார்த்தியும் தீபாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுமே கண்டிப்பாக தேட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால தான்க்கா எனக்கு பயமாக இருக்குது, அப்படி அவங்க தேடுனாங்கன்னா மீனாட்சி கிடச்சிட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் மாட்டிக்கிட்டோம், அப்புறம் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அபிராமி.
அப்படின்னு சொன்னதோட ஐஸ்வர்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க ரியா கிட்ட, ரியா நீ எதை பற்றியும் நினச்சி குழம்பிக்கிட்டு இருக்காத, நீ ரூமுக்கு போ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ரியா வந்து ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க, அந்த கார்த்தி மட்டும் கண்டுபிடிச்சிட்டான்னா உன்னை அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாண்டி, நீ எதுக்குடி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஐஸ்வர்யா பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் எல்லா பழியையுமே அந்த ரியா மேலே விட்டு தூக்கி போட்டுருவேன். அப்படி ஒரு வேளை கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டான்னா அந்த ரியாவை தான் அவன் வீட்டை விட்டு அனுப்புவான், அது மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் மீனாட்சியை கடத்தி கொண்டு போய் ஒரு குடோனில் வச்சிருக்கிறதெல்லாம் உண்மை தான். ஆனால் மீனாட்சி வந்து என்னோட மூஞ்ச பார்க்கல, அந்த ரியாவோட மூஞ்ச தான் பார்த்துருக்கா. கண்டிப்பாக மீனாட்சிக்கு வந்து ரியா தான் கடத்தினதுன்னு தெரியும், கண்டிப்பாக என் மேலே ஒரு துளி கூட சந்தேகம் வராது அப்படின்னு ராஜேஸ்வரி கிட்ட ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த், அருண், அபிராமி, மைதிலி எல்லாருமே மீனாட்சியை தேடுறாங்க. வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா மீனாட்சி எங்கேயுமே இல்லை. உடனே மைதிலி வந்து மீனாட்சியோட ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதை கேட்டுட்டு மைதிலி வந்து செமையாக ஷாக்காயிடுறாங்க. உடனே அபிராமி கிட்டையும் அருணாச்சலத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, மீனாட்சியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் போன தீபாவும் கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததோட அபிராமி வந்து மீனாட்சியை பற்றி சொல்கிறாங்க நடந்த விஷயத்தையெல்லாம். அதை கேட்டுட்டு கார்த்தியும் தீபாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதை பற்றியும் பதட்டப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக அன்னிக்கு வந்து ஒன்றும் ஆயிருக்காது, அப்படி நான் ஒன்றும் ஆகவும் விட மாட்டேன், நான் எப்படியும் அண்ணியை வந்து நான் விடியறதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு கார்த்தி உடனே சொல்லிட்டு உடனே போலீஸுக்கு கார்த்தி கால் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அபிராமி உடனே சாமி கிட்ட போய்த்து, இப்போ தான் என் புள்ள ஒரு வழியாக தெரிஞ்சிருக்கிறான், இப்போ தான் அவன் பொண்டாட்டியை வந்து அவன் ஏற்றுக்கிட்டான், நீ இந்த டைம் பார்த்து அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே, கடவுளை எப்படியாவது மீனாட்சி வந்து விடியறதுக்குள்ளே கிடச்சிடணும் அப்படின்னு அபிராமி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்களோட ஃப்ரெண்டு போலீஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மீனாட்சி காணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும், கார்த்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பொழுது விடியறதுக்குள்ளே மீனாட்சி எப்படியும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்றாங்க. கார்த்தி உடனே, அம்மா நீ இருமா, நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாரு. அருண் ஆனந்தம் சரி நானும் உன் கூட வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை என் மீனாட்சியை நான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா கார்த்தி கூட கிளம்புறாரு. உடனே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யாவுக்கு ரியாவுக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. ஒரு வேளை கார்த்தியும் ஆனந்தும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை தொலைஞ்சு போயிருமே அப்படின்னு நினச்சி ரியா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அடியாட்களுக்கு கால் பண்ணி அந்த மீனாட்சி பத்திரமா இருக்கலாம்னு போய் பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. அந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னா மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வீடியோ கால் பண்ணி ரியா கிட்ட காட்டுறாங்க. மேடம் அந்த மேடம் வந்து பக்காவாக சேஃபாக இருக்காங்க மேடம், கண்டிப்பாக எந்த போலீஸ்னாலையும் இந்த பக்கத்து நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட தான் ரியாவுக்கு கொஞ்சம் நிம்மதியே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி, தீபா, மைதிலி மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவும் ரொம்பவுமே அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கா எங்கே போனாங்கன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு தீபா வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே தீபாவும் மைதிலியும் சேர்ந்து உடனே ரியா ரூமுக்கு போகிறாங்க. ரியா ரூமுக்கு போயிட்டு நீ தாண்டி அக்காவை ஏதோ பண்ணிட்ட, உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லி ரியா கூட சண்டை போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து ரியாவை பிடிச்சி பலார் பலார்னு அரைஞ்சிட்றாங்க. மீனாட்சி மட்டும் பொழுது விடியறதுக்குள்ளே வரலன்னா கண்டிப்பாக உன்னை நான் இங்கேயே கொன்னுடுவேண்டி அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து ரொம்பவே ரியாவை மிரட்டுறாங்க. தீபா சொல்கிறாங்க, நீ சொத்துக்காக தாண்டி ஏதோ மீனாட்சி அக்கா ஏதோ பண்ணிட்ட, கண்டிப்பாக மீனாட்சி அக்கா மட்டும் பொழுது விடியறதுக்குள்ளே வரலன்னா நானே உன்னை கொன்று போட்டுருவேன்டி அப்படின்னு சொல்லி தீபாவுமே தீபாவும் ரியாவை மிரட்டுறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்ப பயத்தோடு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் கூட சேர்ந்து ஆனந்த், கார்த்தி மூணு பேருமே ரொம்பவே தேடுறாங்க மீனாட்சி. எங்கே பார்த்தாலும் எல்லா ஃபேக்ட்ரிலையும் போய் தேடுறாங்க, பழைய குடோனில் எங்கே பார்த்தாலுமே தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே மீனாட்சி வந்து இல்லை. அதுக்கப்புறமா கார்த்திக்கோட போலீஸ் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த ஃபாரஸ்ட்டு காட்டுக்குள்ளே ஒரு பழைய குடோன் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அதுக்குள்ளே போய் நம்ம தேடி பார்க்கலாம், அங்கே யாராச்சும் இருக்காங்களான்னு. ஆனால் அங்கே நான் ஆள் நடமாட்டமே இல்லை, கண்டிப்பாக அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தையும் கார்த்தியும் அழைச்சிக்கிட்டு போலீஸ் வந்து நேராக அங்கே போகிறாங்க. போலீஸ் வந்து ஆனந்தோடையும் கார்த்தியோடையும் நேராக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காரோட டயர் தடம் வந்து பதிஞ்சிருக்குது. அந்த கார் வந்து வந்துட்டு வந்துட்டு போன மாதிரி டயர் தடம் பதிஞ்சிருக்குது. உடனே அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து போலீஸை கூப்பிட்டு சொல்கிறாரு, சார் கொஞ்சம் இங்கே பாருங்கள் சார் அப்படின்னு. அப்போ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஆமாம் கார்த்திக், யாரும் அங்கே வந்துட்டு போயிருக்கிறாங்க, ஏன்னா அந்த ஜீப்போட கால் தடம் அங்கே இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த போலீஸ் வந்து, கார்த்திக் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக மீனாட்சி வந்து இங்கே தான் இருக்கணும், எப்படியும் அவங்கள நம்ம சேஃபாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அந்த பில்டிங்கை சுற்றி ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. ரவுடிங்க பார்த்தீங்கன்னா போலீஸ் இருக்கிறத பார்த்துறாங்க. பார்த்துட்டு அந்த மரத்தில் மறைஞ்சிருந்துக்கிட்டு போலீஸ் வந்து ஷூட் பண்ணுறாங்க. போலீஸை சுட்டத்தோட போலீஸுமே பதிலுக்கு சுடுறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரவுடிக்கு காயம்பட்டுறது. பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்ததோட பாதி ரவுடி அங்கேருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் கார்த்தி கூட சேர்ந்து மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்றாங்க. உள்ளே போய் மீனாட்சி பார்த்தீங்கன்னா மயக்க நிலையில இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா மீனாட்சியை பார்த்ததோட அண்ணி உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனந்துமே என் பொண்டாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவருமே அழுகுறாரு. உடனே போலீஸ் வந்து ஜீப்பில் தண்ணி பாட்டில் இருக்குது, அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த தண்ணியால் மூஞ்ச தெளித்து மீனாட்சி வந்து கிளப்புறாங்க. உடனே மீனாட்சி வந்து கண்முழிச்சத்தோட கார்த்தி கேட்குறாங்க, அண்ணி உங்களை யார் இப்படி பண்ணுனது, யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, பரவாயில்ல கார்த்தி, அந்த ரியா தான் கொண்டாந்து என்னை கடத்தி வச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செம்மையாக ஷாக்காயிடுறாங்க. உடனே ரியா மேலே செம்ம கோவம் வருது ஆனந்துக்கு. அதுக்கப்புறம் மீனாட்சியை கூப்பிட்டுக்கிட்டு கார்த்தியும் ஆனந்தும் நேராக வீட்டுக்கு வராங்க. ஆனந்த் வந்து செம்ம கோவத்தில் வராங்க. ரியா தான் கடத்தி வச்சிருந்தா, அவளை கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வராங்க. எப்படி தாங்க வரப்போகிற புறமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.